முக்கியமான பிரிவுகளை கொண்டது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறளின் அருமை பெருமைகளை பற்றி ஐம்பத்தி மூணு புலவர் பெருமக்கள் ஒரு பாடல் பாடியுள்ளனர். அப்பாடல் ஒரு நூலாக தொகுக்கப்பட்டது. அந்நூலின் பெயர் திருவள்ளுவ மாலை என அழைக்கப்பட்டது. திருக்குறளை நம் அனைவரும் பொதுமறை என்கிறோம். அது பொருத்தம்தான். திருக்குறள் உலகத்தின் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வருகிறது. சீனம், ஜப்பான், உருது, குஜராத்தி, ம.
பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராசுபிரியா. நான் எட்டாம் வகுப்பு கேஜிபி பாச்சேரி பள்ளியில் பயின்று வருகின்றேன். நான் இப்பொழுது உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு திருவள்ளுவரை பற்றி பேச வந்துள்ளேன். பிறந்து சிறந்த மொழிகளிலே பிறந்தே சிறந்த ஒற்றை மொழியாகிய என் அன்னை தமிழுக்கு என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பை பெருக்கி எனது உயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே தமிழே தாய் உள்ளமே, அன்பு கூட்டி அக்கறை காட்டும் ஆசிரியர் பெருமக்களே, இன்று சின்னஞ்சிறு மொட்டாய் நாளை ஆலமரத்து வித்தாய் பிறகு இந்தியாவின் சொத்தாய் உருவெடுக்க காத்திருக்கும் நாளைய நாயகர்களே, அனைத்து பள்ளி மாணவர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி பேச வந்துள்ளேன். என் தலைப்பு இரண்டு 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 அடிகளை கொண்ட சரவெடியை அதை கையில் எடுத்தால் அதை படித்தால் தலையில் அடித்தார் போல் இருக்கும் ஒரே நூல் திருக்குறள். வாய்மை, அரசன், ஆட்சி, அறம், பொருள், இன்பம் என நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டு ஒவ்வொரு அதிகாரங்களுக்கும் பத்து திருக்குறள் உள்ளன. அதே போன்று ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்கள் உள்ளன. இப்படி சிறப்பு வாய்ந்த திருக்குறளை நம் வாழ்வில் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். உயிரை விட ஒழுக்கம் உயர்ந்தது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஒருவர் செய்த நன்மையை நம் வாழ்நாள் முழுவதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவர் செய்த தீமையை நாம் அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று என்று கருத்துக்களை கூற வேண்டும் என்றால் இன்று ஒரு நாள் போதாது, அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்பனுக்கு அப்பனாம், அவனுக்கு பாட்டனாம். சட்டங்களையும் திட்டங்களையும் செதுக்கிய சிற்ப வரிகள் இதுவே என் வெற்றியின் நெறிகள். கடைசியாக உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன். திருக்குறளை படித்தால் ஞானம் புரியும், வாழ்வு உயிரும், உயிர் ஒளிரும். திருக்குறள்களை மொத்தம் ஒரு மொழி ரெண்டு மொழி மட்டும் அல்லாமல் நூத்தி ஏழு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளனர். நன்றி.
மோகனா. நான் கேஜிபிவி பள்ளி பாச்சேரியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். பொங்குமலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்கமலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத்தமிழ் தந்த தங்கத்தமிழ் மொழியில் தொடர்கிறேன் எனது உரையை. அனைவருக்கும் என் அன்பில் வணக்கம். திருவள்ளுவர் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு முப்பத்தி ஒன்றில் பிறந்தார். திருவள்ளுவர் பெற்றோர் ஆதி பகவான் ஆவார். இதனால் தான் தன் முதல் குறளில் அவர் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என தனது பெற்றோரை சிறப்பித்திருக்கிறார். இரண்டு அடியில் உலகை அளந்தவன் இறைவன், இரண்டு வரியில் உலகை ஆண்டவன் வள்ளுவன். உலகின் பெருமை, உலகின் உரிமை உனது ஒரு குறள், உலகையே உயர்த்தது உனது திருக்குறள். வாழ்வு மணக்க வந்த வள்ளுவர் வாழ்க. தமிழ் இனிக்க அவர் தந்த திருக்குறள் வாழ்க. இருவுலகும் போற்றும் குறளானவன் அறிவு அறிவுகந் நல் வித்தாவணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
திக்கட்டும் பரவட்டும் முத்தான தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராதுர்கா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். கேஜிபி பாச்சேரி உண்டு உண்டு உறைவிட பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். வள்ளுவ மாலை வர்ணிக்க, வட்டம் உலகம் வர்ணிக்க, எக்காலத்திற்கும் முக்காலத்தையும் உணர்ந்து வாழ்வில் நெறி பற்றி பேச வந்துள்ளேன். ஆயிரம் நூல்கள் இருந்தாலும் ஐயன் வள்ளுவனின் அறம் கூறும் திருக்குறளே எங்கும் பெரும் குரலாக ஒலிக்க காரணம் கடவுளே. மதத்தையோ இனத்தையோ சாராமல் நாடு கடந்து மொழி கடந்து உலக மக்களுக்கான பொதுமறையாய் திகழ்ந்து பொதுமறையாய் திகழ்ந்து தனி மனிதருக்குரிய அறம், ஒழுக்கம், கல்வி, நட்பு போன்ற வாழ்வில் எல்லா நிலைக்கும் நடைமுறையோடு சென்று நடுநிலைமையோடு நின்று எல்லா உயிருக்கும் என உரைத்து ஏற்ற சமூக ஏற்றத்தாழ்வுகளை சுட்டெரித்து மனிதனையும் காக்கும் புரட்சி நூல் கா நூல் நூல் கேடில் விழுச்செல்வம் கல்வி அறிவே அச்சம் காக்கும் அச்சம் காக்கும் கருவி. புரிந்து படி புரிந்து படி வாழ்க்கையில் பயன்படும். தெரிந்து படி அறிவை மேம்படுத்த ஆர்வத்தோடு படி. எதை கற்க கற்கவே கற்க அறிவை வளர்க்கவும் லட்சியத்தை அடையும் லட்சியத்தை அடைவோம் என அறிவை பற்றியும் கற்பதை பற்றியும் திருவள்ளுவர் அழகாக கூறுகிறார். அவரின் வாக்குப்படி நாம் நடந்து கொள்வோம். யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் என் அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் முத்ரிஷா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். கேஜிபிவி அன்றாயநல்லூர் பள்ளியில் இருந்து வந்திருக்கிறேன். அகத்தியன் தொட்டியலிட்டு, தொல்காப்பியன் தாலாட்டி, கம்பன் சீராட்டி, மூவேந்தர்கள் பாராட்டி, ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் அழியாமல் வாழ்ந்திருக்கும் என் தாய்மொழியாம் அன்னை தமிழ்மொழி. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றி மூத்த குடி நம் தமிழ்குடி. அவ்வ அவ்வகையில் உலகின் முதல் மொழி என்று தமிழ்மொழி போற்றப்படுகிறது. பல மொழிகள் பேசவும் எழுதவும் தெரிந்த மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார். இதிலிருந்தே தமிழ் மொழியின் சிறப்பினை அறியலாம். இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி இன்றளவும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியம், இலக்கியம், அகத்தியம்.
நூல் நன்னூல் போன்ற பல இலக்கண நூல்கள் தமிழ் கோவிலை அழியாமல் காத்து வருகின்றன. மூதுரை, கொன்றைவேந்தன் போன்றவன நீதிநெறி காட்டும் வழிகாட்டுகளாய் விளங்குகின்றன. உலகமே போற்றுகின்ற திருக்குறள் பல மொழி பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பெருமை உடையது. எங்கிருந்தோ வந்து தன்னை தமிழ் மாணவன் என்று அடையாளப்படுத்தி கொண்ட ஜி போப், திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் செய்து ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல், சதுர அகராதிடா தந்திட்ட வீரமாமுனிவர் ஆகியோர் இங்கு தமிழ் மணம் பரப்பினர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை அமிர்தமாகவும் உயிராகவும் பாடுகிறார் பாவேந்தர் பாரதிதாசன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு என்று தமிழை சங்கே முழங்கு என்று என்று பாவேந்தர் பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிட்டது போன்று எங்கள் தமிழ் என்றும் மங்காது, அதன் பெருமைகள் என்றும் குன்றாது. செம்மொழி செம்மொழியாக ஒரு மொழியை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் அதன் தோன்றல் ஏனைய மொழிகளில் சாராதிருத்தலுமாகவும் இருக்க வேண்டும். இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக செம்மொழியாக ஒரு மொழியை செம்மொழியாக முதல் மொழியாக தேர்வு செய்தது தமிழ் மொழிதான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று உலகிற்கே வாழ்வியல் கோட்பாட்டை கோடு போட்டு காட்டிய நம் தாய்மொழியை வாழ்த்தி வணங்குவோம். தமிழ் மொழி என்பது தமிழர்களின் அடையாளம் என்பதனை உணர்ந்து நம்ம நம் உயிருக்கு நிகராக பாதுகாப்போம். காலம் கடந்தது வரலாறு என் தமிழ் மொழியின் வரலாறு. மண்ணில் உதித்த முதல் மொழி, சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி, நீண்ட வரலாற்று பெருமை மொழி, இதுவே என் தமிழ் மொழியின் சிறப்பு என்று கூறி என் உரையை இத்துடன் முடிக்கிறேன்.
பிந்துஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு நடுநிலைப் பள்ளி, சிறுவங்கூழ். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ப பசுமையும் பாரம்பரியமும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்து சுடர் போடும் நிலா ஒளி முன் வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் பட வேணும், சித்தமனதை நன்றார தென்றல் வர வேணும் என்றார் பாரதி. இந்த கவிதையே ஒன்று போதும் நம் நாட்டிலும் பசுமையும் பாரம்பரியம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு. நெல்லின்றேல் உணவில்லை, உணவின்றேல் உயிரில்லை, உயிரின்றேல் உலகமில்லை, உலகமென்றேல் ஒரு காலம் மன்னன் இல்லை. எல்லாம் நெல்லுக்குள் அடக்கம், நெல்லுக்குள் மன்னனும் அடங்கும். என்ன முடியாத பெருமை சார்ந்த நெல் போக வாழ்க என மன்னனுக்கு வாய் துறத்த ஔவையின் வழி வந்தது நம் பாரம்பரியம். கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து இன்பமுற்று அன்புடன் நீங்கி வாழ்ந்திட செய்தல் என்று வேண்டியதும், மனிதன் முதல் புற்பூண்டு வரை இன்பமாக பசுமையாக வாழ விரும்புவதும் நம் இனிய பொழிகள் நெடியவைகள் எண்ணூறும் பெறும் நாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு நம் பாரம்பரிய பாரத திருநாடு. திசையை எட்டாக பிரித்து, இசையை ஏழாக பிரித்து, சுவையை ஆறாக பிரித்து, நிலத்தை ஐந்தாக பிரித்து, காற்றை நான்காக பிரித்து, மொழியை மூன்றாக பிரித்து, வாழ்க்கையே அகம் புறம் என இரண்டாக பிரித்து, இறைவன் ஒருவனே என்றது நம் பாரம்பரியம். விழுவது எழுவதற்கு, தொழுவது தொடர்வதற்கு, படிப்பதை விழிப்பதற்கு, துடிப்பதை முடிப்பதற்கு, உயிரெல்லாம் இறைவனுக்கு உள்ளத்தினில் அவர் செதுக்கு, அன்பெனும் விதை விதைத்து வளர்த்திட அரவணைத்து, பேசினேன் நல்ல நல தலைப்பை எடுத்து கேட்டீர்கள் செவி மடுத்து, நிறுத்துகிறேன் பேச்சை முடித்து. அனைவருக்கும் நன்றி தொடுத்து.
நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். சக்தி மேல்நிலைப் பள்ளி, மணியாமூர். திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அற்றினால் ஆய பயனென்பது வாழைப்ப நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மாண்டு சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இன்னான் சேர்ந்தற்கு யாண்டும் இன்ப இல்ல. இருசேர் இருவினை சேரா இறைவன் பொருசேர் புகமின்ன மாட்டு. ஒருவாய் ஐம்புலப் பொய்மை ஒழுக்க நெறியினார் நீண்டு வாழ்வார். தனக்கோப்பை இல்லாதார் தாசென்று கழ மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாசென்று கழ பிறவாழி மனிதர் அரிது. கோளின் பொழில் புனலிரவை என்கொலதான் தாழை வழங்கா தலை. பிறவித் துன்புற நீண்டு வருகின்றார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்குகிறதால் தானமிலம் என்கின்ற மாட்டு. துப்பார்க்குப் துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்குப் துப்பாய தூவும் மழை. நின்னின்று பொய்ப்பின் விடுநீர் வியனுலகத்து முன்னின்று உழக்கும் பசு. ஏர் தொழா உழவர் பேரின்றி வாரி வழங்கும் மிக்கார். கெடுபடு பேரறிஞர் தாழ்வார் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இருமின் தொழுவின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் அரிது. நெடுமலர் சனியினையுண்டு சைந்தெழி தானுண்ப தாமே விதி. சிறப்படு கூட்டத்திற் செல்லாது வாயின் வளத்துணை வானோர்க்கும் இனிது. தானம் தவம் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகம் நீ அறியார்க்கு வானின்று அமையாது ஒழுகு. நீத்தார்.